ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் இங்கே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இன்றைக்கி என்ன ஸ்டோரி பார்க்க போகிறேன்னா, நல்லவன் வாழ்வான்ங்கிற ஸ்டோரி பார்க்க போகிறேன். ஒரு ஊரில் ஒரு ஏழை மரவெட்டி இருந்தார். அவர் ரொம்ப வயசானவர். அவர் இவ்வளோ நாள் அவர் குடும்பத்தை மரத்தை வெட்டி தான் வாழ்வாதாரத்துக்கு தேடிட்டு இருந்தார். அவரால் ஒரு கட்டத்துக்கு மேலே முடியலை. அப்போ அந்த வயசானவர் வந்து தான் மூன்று பசங்களை கூப்பிட்டு சொல்கிறாரு, நீங்கள் வர வர சின்ன பசங்க கிடையாது, இனி நீங்கள் பெரியவங்களாயிட்டீங்க, என்னால் வேலை பார்க்க முடியாது, நான் ரெஸ்ட் எடுக்க போகிறேன், நீங்கள் வந்து அந்த மரத்தை வெட்டி வேலை பாருங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த மூணு பசங்களில் மூத்த பையன் வந்து மொதல் நாள் வந்து சரி நான் போய் மரத்தை வெட்டிட்டு வரேன்னு சொல்கிறான். அப்போ அவங்க அம்மா அப்பாவும் பழைய சோறு ஊறுகாவையும் அவனுக்கு வந்து ஒரு க பார்சல் மாதிரி கட்டி கொடுக்குறாங்க. அவன் அதை எடுத்துக்கிட்டு நெடுதூரம் போய்கிட்டு இருக்கான். மரங்கள் எதுவுமே இல்லை. ரொம்ப தூரம் போனதுனால அவனுக்கு பசி வருது. மயக்கம் வந்தனால சரி கொண்டு வந்த சாப்பாடை சாப்பிடுன்னு உட்காந்து சாப்பிட போகும்போது ஒரு வயதான முதியவர் வந்து, எனக்கு ரொம்ப வயிறு பசிக்கு, நான் பா சாப்பிட்டு பல நாள் ஆகுது, எனக்கு கொஞ்சம் சாப்பாடு தாப்பா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த பெரிய பையன் சொல்கிறான், போ போ எனக்கே பத்தாது, நானே என்ன செய்ய நினச்சிட்ருக்கேன் அப்படின்னு விரட்டி விட்டுறான். அப்புறம் அவன் கோடாரி எடுத்து மரத்தை வெட்டும் போது அந்த கோடாரி கை நழுவி காலில் விழுந்துருது. அது பலமாக அடிபட்டதுனால காலை நொண்டிக்கிட்டே வீட்டுக்கு வாரான். இதை பார்த்து அவர் அப்பா, போ உனக்கு ஒன்றுமே தெரியல, நீ மரமே வெட்டலையான்னு திட்டுறாரு. அடுத்து ரெண்டாவது பையன் ரெண்டாவது நாள் போகிறான். அதே மாதிரி அவங்க அம்மா அப்பா வந்து சோறு கட்டி கொடுக்குறாங்க, பழைய சோறும் ஊறுகாவும். அதை எடுத்துக்கிட்டு அவனும் அதே மாதிரி நெடுந்தூரம் பயணம் செய்கிறான். சேம் அவனுக்கும் பசி தாகம் வருது. அவன் அதே மாதிரி உட்காந்து சாப்பிடும்போது அதே முதியவர் வாராரு. எனக்கு ரொம்ப முடியலைப்பா, ரொம்ப வயிறு பசிக்கு கிறக்கமாக இருக்குது, தாயேன்ப்பா, ஒரு வாய் தாயேன் அப்படிங்கிறாரு. அதுக்கு அந்த ரெண்டாவது பையன், உனக்கு ஒரு பருக்க கூட கிடையாது, ஓடிரு அப்படின்னு சொல்லி விரட்டிட்டு அவன் வேலையை பார்க்க ட்ரை பண்ணும்போது கோடாரி வந்து காலில் அதே மாதிரி விழுந்து அடிபட்டுருது. அதே மாதிரி காலில் அடிபட்ட காலோட வீட்டுக்கு வாரான். அவங்க அப்பா கடும் கோபம் அடைகிறாரு. உடனே மூணாவது பையன்கிட்ட சொல்கிறாரு, உன் அண்ணனும் தம்பி ரெண்டு அண்ணனும் தான் உதவாக்கரை ஆகிட்டாங்க, நீயாவது ஒழுங்காக போய் வெட்டிட்டு வான்னு சொல்கிறாரு. அப்போ அந்த ரெண்டு அண்ணன் அண்ணனும் தம்பியும் சொல்கிறாங்க, மூணாவது வந்துட்டு எங்களாலேயே முடியலையா, இவன் என்னத்தை கிழிச்சிருவானா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மூணாவது பையனும் அவன் கிளம்புறான், கோடாரி எடுத்துக்கிட்டான், பழைய சோறு ஊறுகாவையும் எடுத்துக்கிட்டு அதே மாதிரி போகிறான் மரம் வெட்டணும்னு. சேம் அவனுக்கும் பசி வந்தோன்னே சாப்பிட உட்காரும்போது அதே முதியவர் வந்து ரொம்ப கிறக்கமாக வருதுப்பா, எனக்கு தலை சுற்றுது, நான் சாப்பிட்டு பல நாள் ஆகுது, எனக்கு சாப்பாடு தாயேன்ப்பா, என்னால் முடியலை அப்படிங்கிறாரு. அவன் இறக்கப்பட்டு அவன்கிட்ட இருக்க சாப்பாடு முழுசையுமே அவர்கிட்ட தூக்கி கொடுத்துட்றான். அவர் வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு, என் பசியை தீர்க்கு தீர்த்துருக்கப்பா, ரொம்ப நன்றி, நல்லவனாக இருக்க, கடவுள் உனக்கு நல்லா செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு, நீ என் கூட வா, நான் ஒரு மரத்தை காமிக்கிறேன், அந்த மரத்தை நீ வெட்டு, வெட்டினோன்னே அந்த மரத்தில் ஒரு குகை மாதிரி இருக்கும், அதில் இருக்க பொருளை நீ எடுத்துக்கோங்கிறாரு. அதே மாதிரி அவர் சொன்ன மாதிரி அவர் கூட போகிறான், வெட்டுறான், உள்ளே கையை விடுறான். உள்ளே கையை விட்டோன்னே ஒரு தங்க வாத்து கிடைக்கிது. உடனே அவன் ரொம்ப சந்தோஷத்தோடு அதை எடுத்துகிட்டு நம்ம ஒரு பட்டணத்தில் போய் இதை விற்றோன்னா பணம் கிடைக்கும், நம்ம அப்பாட்ட அந்த பணத்தை கொடுத்தா நம்ம அப்பா ரொம்ப சந்தோஷப்படுவாருன்னு நினைக்கிறான். அதே டைமில் ஒரு அரசர், அந்த பட்டணத்தில் உள்ள அரசர் வந்து மனைவி இறந்து சில வருடங்கள் ஆகுது.
அப்போ அந்த இள அந்த அரசியோட பொண்ணு வந்து இளவரசி வந்து அவங்க அம்மாவையே நினச்சிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறா, ரொம்ப சோகமாக இருக்கா, வெளியே போகாமல் வீட்டுக்குள்ளேயே அடங்கியிருக்கா. இதை பார்த்து அரசர் ரொம்ப கவலைப்பட்டு அந்த நாட்டு மக்கள்கிட்ட அறிவிக்கிறாரு, என் பொண்ணை யார் சிரிக்க வச்சு மகிழ்விக்கிறாங்களோ அவங்களுக்கே நான் என் பொண்ணை வந்து திருமணம் பண்ணி வைப்பேன்னு ஒரு அறிவிப்பு விடுறாரு. இந்த அறிவிப்பை கேட்டு மக்கள் எல்லாருமே தயாராக இருக்காங்க. அந்த டைமில் தான் அந்த மூணாவது பையன் வந்து அந்த தங்க வாத்தை எடுத்துக்கிட்டு ஒரு தெருவுக்கு போகிறான். அந்த தெருவில் போய் இப்படி விற்கிறதுக்கு கேட்குறான். அப்போ அந்த தங்க வாத்தை பார்த்த ஒரு பொண்ணு வந்து, இது உண்மையிலே தங்க வாத்தா இல்லை உயிரோடு இருக்கான்னு நான் தொட்டு பார்க்கணுன்னு சொல்கிறா. சரிங்க, தொட்டு பார்க்கும்போது பசை போல் கை ஒட்டிக்கிச்சு. அதனால் எடுக்க முடியாமல் கொஞ்சம் தூரம் நடந்து போகிறா. அப்போ எதிரில் அவளோட தோழியை பார்க்குறா. என் கையை எடுத்து விடுன்னு சொல்கிறா. அவளும் சரின்னு எடுக்கிறதுக்காக அவள் கையை பிடிக்கிறா. அவள் கை அவள் கையோட பசை மாதிரி ஒட்டிக்கிச்சு. இதை ஒரு தேர்ட் பர்சன் என்ன இந்த ரெண்டு பொண்ணுங்களும் அவன் கூட போகிறாங்கன்னு சொல்லி அவன் வந்து கேட்குறான். அவனும் எடுக்க ட்ரை பண்ணும்போது அவன் கையும் அதில் ஒட்டிக்கிட்டு இப்படி ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக நாலஞ்சு பேரை கையை வந்து ஒட்டிக்கிச்சு. எடுக்க முடியல. ஓடி பார்க்குறாங்க, அங்கிட்டு இங்கிட்டு ஓடி பார்க்குறாங்க, எடுக்க முடியலை. அந்த வழியாக நகர்வலம் வந்த இளவரசி பல்லக்கு வண்டியிலேருந்து எட்டி பார்க்குறாங்க. அதை பார்த்துட்டு வினோதமாக நடக்கிறத பார்த்து அவங்கள அறியாமல் சிரிக்கிறாங்க. சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் ரொம்ப சத்தமாக சிரிக்கிறாங்க. பின்னாடியே நகர்வலம் வந்த அரசர் வந்து, என்னது நம்ம பொண்ணா இவ்வளோ நல்லா சந்தோஷமாக சத்தமாக சிரிக்கிறான்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சந்தோஷப்பட்டோடனே இதை காரணமான அந்த மூன்றாவது பையனை கூப்பிட்டு, என் பொண்ணை நீயே கல்யாணம் பண்ணிக்கோ, திருமணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி நாடெங்கும் கோலாகலமாக ஏற்பாடுகள் நடக்குது. தன் பொண்ணை வந்து அலங்காரம் பண்ணுறாரு. அலங்காரம் பண்ணி ஜொலிக்கா, தேவதை போல் அவர் ஜொலிக்கா. அந்த தேவதையை கூட்டிகிட்டு போய் அவர் அந்த மூன்றாவது பையனுக்கே திருமணம் பண்ணி வைக்கிறா. அந்த பையனும் திருமணம் பண்ணி சந்தோஷமாக வாழ்கிறான். இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொல்லுங்கள். நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, ஒருத்தன் அவன் வந்து ஈ ஈவு இரக்கம், மனிதாபிமானம், நேர்மை, நியாயம், அவன் வந்து அவனோட கடமை, அவனுடைய கடின உழைப்பு, இதில் ஃபோக்கஸாக இருந்து அவன் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அதை மட்டுமே திங்க் பண்ணி அவன் வேலை பார்த்தான்னா கடவுள் அவனுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் நல்லதை காட்டுவாருன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது Velsaran. பாய்.